ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். சங்கீதம் 94:18 வண்ணமாய் சொல்லுகிறது, என் கால் சறுக்கிறது என்று நான் சொல்லுகிற போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. தேவனுடைய பிள்ளைகளை, அநேக நேரத்தில் இந்த வேத பகுதியில் நாம் கடந்து சென்றிருப்போம். அதற்கு முன்பதான வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, 17வது வசனம், கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும். Praise the Lord. ஒரு விஷயத்தை சங்கீதக்காரனாகிய தாவீது இங்க ஹைலைட் பண்றதை நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே நீர் எனக்கு துணையாய் இருந்திருக்கவில்லை என்று சொன்னால் என்னுடைய ஆத்துமா மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும். என்னுடைய ஆத்துமா ஒரு முடிவிற்குள்ள போயிருந்திருக்கும். ஸ்தோத்திரம். இல்லை என்று சொன்னால் அது அழிந்து போயிருக்கும். ஆனால் உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லி சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, 19ஆம் வசனத்திலே நான் வாசிக்கிற பொழுது, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் ஆத்துமாவை தேற்றுகிறது. இந்த மூன்று வசனமும் தொடர் கனெக்ஷன், ஒரு இணைப்பு உள்ள வசனங்களாக இருக்கிறது. ஆமென். இந்த காலை பொழுதுல கர்த்தர் நமக்கு துணையாய் இருக்கிறதுனால அவர் உணர்ந்து தாவீது சொல்லுகிறார், உம்முடைய துணை எனக்கு இல்லாமல் இருந்திருக்கும் என்று சொன்னால் என் ஆத்துமா மிகப்பெரிய பாதிப்பை அடைந்திருக்கும், என் ஆத்துமா மரணப்பட்டிருக்கும். ஆனால் நான் கால் சறுக்கிறது, ஒரு சூழ்நிலை என்னை தாக்குகிறது, என்னால் நிற்க முடியவில்லை, சறுக்கிறது என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் என்னை தாங்குகிறீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கொண்டு சொல்லுகிறார், என்னுடைய உள்ளத்தில் வருத்தங்கள் வேதனைகள் பெருகுகையில் என் உம்முடைய ஆறுதல்களின் ஆத்மாவை தேற்றுகிறது. Praise the Lord. ஆமென். இப்போ நிறைய விஷயங்கள் நான் யோசிச்சு இருக்கிறேன், இந்த வார்த்தையை குறித்து ஆல்ரெடி சொல்லி இருக்கிறேன். ஸ்தோத்திரம். பல நேரங்களில் ஆமென் சபைகளில் மற்றும் ஜெபங்களில் பேசுகிற பொழுது ஒருவேளை இன்றைக்கும் அந்த விஷயத்தை கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால், உள்ளத்தில் நிறைய நேரத்தில் வேதனைகள் பெறுகிற பொழுது அது ஆத்மாவை பாதிக்கிறதுனால, ஆண்டவர் இருதயத்தில் வேதனை பெறுகிற பொழுதே அது ஆத்மாவிலே பாதித்து விடக்கூடாது என்பதற்காக ஆமென் ஆத்மாவை கர்த்தர் தேற்றுகிறவராயிருக்கிறார். Praise the Lord. ஆமென். ஆத்மா தேற்றப்படுகிற பொழுது உள்ளத்தில் ஏற்படக்கூடியதான வருத்தங்கள், விசாரங்கள் அது நம்மை விட்டு தாண்டி போய்விடும், அது கடந்து போய்விடும். ஆனால் ஆத்மாவில் ஆறுதல் ஆமீன் சோத்திரம் அடையவில்லை என்று சொன்னால்தான் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாக நாம் மாற்றப்பட்டு விடுவோம். நம்முடைய முடிவுகள் தவறானதாக மாறிவிடும், நம்முடைய யோசனையின் முடிவுகள் தவறானதாக மாறிவிடும். ஆமீன். இந்த காலை பொழுதுல ஆண்டவரே நீர் எனக்கு துணையாக இருக்கிறதுனால ஸ்தோத்திர ஆத்மா காப்பாற்றப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே என் கால் சறுக்கிற நேரங்களில் உம்முடைய கிருபை என்னை தாங்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய காலை பொழுதுல என்னை கவனமாய் நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். என் உள்ளத்தில் வருத்தங்கள் பெருகி வருகிற பொழுது, ஆமென், ஒவ்வொரு நாளும் நான் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள், என்னுடைய தனிப்பட்ட வாழ்வின் காரியங்கள் என்னை நெருக்கி கடந்து வருகிற பொழுது, ஆண்டவரே உம்முடைய ஆறுதல்கள், நீர் என்னை ஆறுதல் படுத்தக்கூடிய விஷயங்கள். ஆண்டவரே, நான் ஒருவேளை இழப்பின் நிலையில, வேதனை நிலையில, வருத்தத்தின் நிலையில, வியாதி நிலையில நான் இருக்கிற பொழுது உம்முடைய ஆறுதல்கள் என்னை தேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். நான் அதை நம்புறேன் ஆண்டவரே. ஆத்மா தைரியப்படுகிற பொழுது நிச்சயமா என் உள்ளத்தில் வரக்கூடிய வருத்தத்தின் காரணங்கள் என்னை விட்டு மாற்றப்படுகிறது. என்னை தைரியப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். கிருபையுள்ள ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணையாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை எங்களை தாங்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஆறுதல்கள் எங்கள் ஆத்மாவை ஆண்டவரே, உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் எங்கள் ஆத்மாவுடைய ஆறுதல்களை தேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதியும். இந்த வாரம் முழுவதும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். வருகிற நாட்கள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்புவீராக. நீர் எங்கள் துணையாக இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை தாங்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை தாங்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய ஆறுதல்களால் எங்கள் ஆத்மாவை தேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்துவீராக. எங்களை உம்முடைய கரங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.